அனைவருக்கும் இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, செப்டம்பர் முப்பதுக்கு மேல் உங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கப் போகுது. அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்காத அளவுக்கு நன்மைகளும் ஒரு சில கஷ்டங்களும் வந்து சேரும். ஆனால் கண்டிப்பாக இந்த மேஷத்தில் நன்மைகள் நடக்க முழுக்க முழுக்க காரணமாக இருக்கும். சரி, இந்த மேஷ ராசிக்கார நண்பர்களை, உங்களுடைய கிரக அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். உங்களுடைய துன்பங்களை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகளை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமில்லை, இந்த மேசத்தினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும், என்ன நடக்கப் போகுது என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக நிலைகளை தெரிந்து கொள்ளுங்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமைந்திருக்கிறார்கள். பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமைந்திருக்கிறார்கள். ராணரூண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். லாபஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில் அமைந்திருக்கிறார்கள். அயனஸ்தானத்தில் போகஸ்தானத்தில் ராகு வலம் வருகிறார். சரி, இப்போ உங்களுடைய கிரக நிலைகளை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல பலன்களை பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒன்று பார்ப்போம். நீங்கள் நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய நபராக இருப்பீர்கள் மேச ராசிக்காரர்கள். நீங்கள் எடுத்த காரியத்தை சிரமப்பட்டாவது எப்படியாவது சரியா முடிச்சிடணும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட வாக்கு கொடுத்து இந்த ஒரு விஷயத்தை செய்ய வந்திருக்கோம், இல்லை நமக்காக செய்ய வந்திருக்கோம், ஆனால் கஷ்டப்பட்டாவது முடிச்சிடணும்னு முழு முயற்சியா இருப்பீங்க. இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சரத்தால் உங்களுடைய அனுகூலமான இருப்பதாலும் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க முடிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைப்பதன் மூலியமா நன்மைகள் நடக்கும். ஆனாலும் அஷ்டமத்து சனியில் தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகும். வீண் ஆடம்பர செலவை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மேச ராசிக்காரர்கள் எப்போதும் தனக்கு தேவையான செலவுகளை விட தேவையற்ற செலவுகளில் தான் அதிகமான விஷயங்களை செலவு பண்ணுவாங்க. இது மிகப்பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்துரும் மேஷ ராசிக்கு. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். தொழில் அப்படின்ற வாழ்க்கை பார்க்கும்போது தொழிலைய நீங்க சுமாரான விஷயங்கள் தான் இருக்கும் இந்த சில மாதங்கள்ல, செப்டம்பர் முப்பதுக்கு மேல. பழைய பாக்கிகள் வசூலாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் வேகமாக ஒரு சில ஆர்டர்களும் உங்களுக்கு வரும். புதிதாக வரக்கூடிய ஆர்டர்கள் மூலியமா லாபம் உங்களுக்கு பெரிதளவில் ஏற்படும். முக்கியமா உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் செல்வமானது அதிகரித்து பெருக காரணமாக இருக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை செய்து முடித்து நன்மை பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உறவினர் மூலியமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே உடனடியாக நடக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்க பழைய பாக்கிகளை பெற்று புதியதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம்ன்றதுக்காகவும், அதாவது ஏற்கனவே தொடங்கி வச்சிருக்கக்கூடிய தொழிலோடு சேர்த்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் சேர்த்துக்கலாமோன்ற எண்ணமும் உங்களுக்கு சிந்தனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைக்கான இடம் பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் வந்து கொண்டேதான் இருக்கும். உங்களுடைய சூழ்நிலை குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்க மாட்டார்கள். இதனால எப்போதாவது உங்களுடைய பிள்ளைகளோட சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தேவையில்லாத சண்டைகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் புதுமனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமான கைக்கு பணம் வந்து சேர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பார் முடிப்பார்கள். முக்கியமா சொல்லணும்னா ஒரு சில சாதகமான விஷயங்கள் இந்த மேச ராசியில் இந்த தினங்கள்ல நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கலைத்துறைகள்ல இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் திடீர் வேறுமை பாற்று ஏற்பட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாமல் போகலாம். அல்லது உங்களை தடுப்பதற்கு பல நபர்கள் சேர்ந்து வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஆதாயம் தேடி ஒரு சில நபர்கிட்ட செல்லும் பொழுது அவர்கள் உங்களை பயன்படுத்தி கொண்டு முழுக்க முழுக்க உங்களை ஏமாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை புரிந்துக்கோங்க. மாணவர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிக்க வைக்க பாருங்க. ஏன்னா உங்களுடைய குழந்தைகள் மேசராசியாக இருப்பினும் அவர்கள் இந்த நாட்கள்ல கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பார்கள். அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது நட்சத்திர பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு பரிகாரங்களை பார்ப்போம். அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்தில் சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியான கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்வது, தகுந்த ஆலோசனை பெறுவது நல்லதாக இருக்கும். வழக்கு விவாத விவாதங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து மனத்தை குழப்ப விட்டு பேசுவது சிறந்ததாக இருக்கும். பரணி. துணிச்சலாக எதை செய்து வெற்றி பெறுவீர்கள். வீண் அலைச்சல்கள் காரிய தடை ஏற்பட்டாலும் தடைகள் நீங்கி காரியத்தை நடத்த முடிக்கும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடி வரும். தேவையற்ற வசதிகளை நீங்கள் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. பணவரவு ஏற்றபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு உயர்வு உண்டாகும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் முதல் உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழில் இருப்பவர்கள் கவனம் எதையும் செய்வது நன்மைகளை தரும். தேவையான பதவி உதவி உங்களுக்கானது உடனடியாக கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவுவார்கள். நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போது உங்களுக்கான பரிகாரங்களை பார்த்து இனி முக்கியமா நடக்கக்கூடாதவை என்பதை என்னவென்று பார்க்கலாம். இதற்கு முக்கியமான பரிகாரமாக என்னங்க செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் திங்கட்கிழமையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வேண்டி வருவது சிறந்ததாக இருக்கும். வார வாரம் திங்கட்கிழமையிலேயே நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் உள்ள கருடமூர்த்தியை வணங்கி வாருங்கள், போதுமானது. இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, மேசத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களும் கொஞ்சம் பிரச்சனைகளும் நீங்கும். மேச ராசியினுடைய கிரக அதிபதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் செவ்வாய். ஆனால் உங்களுடைய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். நீங்க முருகப்பெருமானுடைய மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் முருகப்பெருமான்களை மந்திரம் நினைச்சு நீங்க சொல்லும் பொழுதும் அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் முழுக்க முழுக்க நீக்கி வைக்கும். அதனால் நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு பட்சத்தில் முருகப்பெருமான் மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் வணங்கி வாருங்கள், போதும். இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை எதை செய்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையினுடைய துன்பங்கள் நீங்குவதோடு கஷ்டங்கள் நீங்குவதோடு பிரச்சனை அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். மேச ராசி எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும் இந்த செப்டம்பர் முப்பதுக்கு மேல் இருக்கிறது என்பதை நாம் தெள்ள தெளிவாக இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கும் என சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவருக்கும் இதை பகிருங்கள். ஏன்னா அவர்களும் மேசராசியாக இருப்பின் நிச்சயம் இது அவர்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்களுக்கு தேவையான தகவலை கிடைத்தது போல் அவர்களும் தெரிந்து கொள்வார்கள் முக்கியமான விஷயங்களை. அதனால் நீங்களும் இதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மேசராசிக்காரருடைய அனைத்து விஷயங்களும் சரியாக மாறும் பொழுது நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்திலிருந்து பிரச்சனைகளிலிருந்து குரு அள்ளி தரக்கூடிய நாட்களாகவும் காலங்களாகவும் மாறும். அதனால் கவலைப்படாமல் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் காத்திருங்கள். அனைத்து காலங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கான நேரங்களும் வந்து கொண்டிருக்கிறது. நம்புங்கள். நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். நீங்கள் உங்களுடைய விருப்பத்தோடு காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நேரங்கள் வரும்பொழுது நிச்சயம் நீங்கள் நினைத்தது போல் வாழ்க்கை தலையெழுத்து என மாறி செல்வங்கள் பெருகும். நீங்கள் நினைத்தது போல் ஒரு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.